அபார்ட்மெண்ட்களில் மளிகை கடை நடத்துகிறார் என்ஜினியர் ராமசுப்பிரமணியன். வேலை தேடும் இளைஞர்கள் வேலை கொடுக்கும் நிலைக்கு உயர்வதற்கும் பிசினஸில் ஜெயிப்பதற்குமான யோசனைகளை சொல்கிறார்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராமசுப்ரமணியன். நான் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட். ஆக்சுவலாக லாஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸாக நான் வந்து ஐடி செக்டரில் தான் இருக்கேன். அஹ் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஏதாவது வேறு ஒரு ஆல்டர்னேட் பிஸ்னஸ் பண்ணலான்னு யோசிக்கும்போது we have started SuperMarket. அது ஒரு சுந்தராபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பித்தோம். நிறைய காம்படிட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இதை வேறு எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது, எங்கள் ஐடியில் எப்படி ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணி வெளியில் ரிலீஸ் பண்ணுவோமோ, அதே மாதிரி இந்த சூப்பர் மார்க்கெட்டையும் ஒரு ப்ராடக்ட் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டட் கம்யூனிட்டிஸ் ப்ளஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஸோ இந்த கேட்டட் கம்யூனிட்டிஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில் பண்ணும்போது நமக்கு ஒரு கேரண்டீட் சேல்ஸ் இருக்கும், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் இதை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் பர்ச்சேஸ் ஒரு இடத்துல வச்சுட்டு சிட்டிக்குள்ளே, சிட்டி லிமிட்டில் ஒரு பத்து அப்பார்ட்மெண்ட்டில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இதை ஆரம்பித்தோம். இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா, அஹ், எங்களுக்கு ஒரு சென்ட்ரலைஸ்ட் பர்ச்சேஸ் இருக்கிறதுனால அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவங்க வெளியில் போய் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குற அதே ரேட்டுக்கு நம்ம வந்து ப்ராடக்டை கொடுக்க முடியும். ரெண்டாவது, அஹ், இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் கடைகள் இருக்கிறதுனால நம்ம வந்து மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கே எல்லா கடைகளையும் ஓப்பன் பண்ணிடுறோம். அஹ், ரெண்டு ஷிஃப்ட்டில் எல்லா கடையும் ரன் ஆகுது. ஸோ அவங்களுக்கு தேவையான எ- எல்லா ஜாமானும் ஒரே இடத்துல நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால எங்கள் எங்களுக்கு வெண்டர்ஸ்ட்ட இருந்து அந்த மேக்ஸிமம் பர்சன்டேஜ் கிடைக்கிறதுனால, எங்களுக்கு கிடைக்கிற லாபத்தில் கஸ்டமர்ஸ்க்கும் நாங்கள் அந்த ப்ராஃபிட்டை வந்து டிஸ்கவுண்ட்டாக கொடுக்க முடியுது. அஹ் ரெண்டாவது, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் டெய்லி. இப்போது அப்பார்ட்மெண்ட்ஸ் கேட்டட் கம்யூனிட்டிஸில் இருக்கிறவங்க டெய்லி வேலைக்கு போவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுவாங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போவாங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லோரும் ஒம்பது மணிக்கு எல்லோரும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்ம கடையை ஓப்பன் பண்ணுறதுனால அவங்களுக்கு தேவையான பால், ப்ரெட்டு, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே சிக்ஸ் தேர்ட்டிக்கு அவங்க ஸ்டோர் டெபு ஸ்டோர் ஸ்டெப்புக்கு போயிடும். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் நாங்கள் ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணிடுறோம். ஒரு பால் பாக்கெட்னாலும் சரி, ஒரு பிஸ்கட் பாக்கெட்னாலும் சரி, six thirty to ten free home delivery கொடுத்துட்றோம். அஹ் ரெண்டாவது, grocery எல்லாம் நம்பர் ஒன் கிரா grocery நம்ம ஹோல்சேலாக ஒரு சென்ட்ரலைஸ்டு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணி, நம்ம ஓன் பேக்கிங் பண்ணி அஹ் எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறோம். இந்த ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் ஆகிடுச்சு. Now we have one centralised big store plus three அப்பார்ட்மெண்ட்ஸில் தனித்தனி ஸ்டோர்ஸ் இருக்குது. டிவிஹெச் எக்காண்டா சௌரிபாளையம், ஸ்ரீராம் விஜயா ஹைடு பீளமேடு, அஹ், நஞ்சுண்டபுரம் ஆர்ஆர் துரியா அப்பார்ட்மெண்ட். இப்போ இன்னொரு அப்பார்ட்மெண்ட் ராயல் ஷெட்டனில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. So we are planning to open at least within city limit ஒரு ten to fifteen stores open பண்ணுற ஒரு பிளான் இருக்குது. இந்த டூ இயர்ஸ் ஜேர்னியில் வந்து நம்ம வந்து I S O two twenty two thousand two thousand eighteen எங்களுக்கு மூணு ஆடிட்டிங் முடிஞ்சு குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கு ஐஎஸ்ஓ வாங்கியிருக்கோம். Plus we have separate packing licence, corpora corporation licence, labour licence. அப்புறம் வந்து எங்களோட பிராண்டு வந்து ட்ரேட்மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ச்சேசிங் அப்படின்னு நான் வெளியே போனாலே, ஒரு சின்ன ஒரு பொருள் போனாலே, ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் வாங்கினாலே எனக்கு ஒரு ஐம்பது ரூபா சேல்ஸ் செலவாகுது.
செலவாகுது. ஆமாம்.
வரப்போ இந்த மாதிரி நீங்கள் அப்பார்ட்மெண்ட்குள்ளார டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இது மாதிரி வைக்கிறப்போ எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் எனக்கு பர்ச்சேஸாக எனக்கு கம்மியாகுது?
ம் ஆமாம், இப்போ நீங்கள் வேறு வேறு காரணங்களுக்காக நம்ம பெரிய பெரிய மால், சூப்பர் மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஒன்று மந்த்லி ஒரு அவுட்டிங் மாதிரி போவாங்க. பட் ரெகுலர் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது இப்போ இல்லை. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை அரிசி வாங்குவாங்க, இருபத்தஞ்சி கிலோ மூட்டை அரிசி வாங்குவாங்க. இப்போ அந்த ட்ரெண்டெல்லாம் மாறிடுச்சு. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. ஸோ டே டு டேக்கு நம்ம ஐட்டங்கள் வாங்கணும். ஸோ அன்னைக்கு தேவைக்கு அன்னைக்கு வாங்குறதுக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற ஸ்டோர்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த மந்த்லி பர்ச்சேஸுங்கிறது இப்போ இல்லை. இப்போ வெளியில் போகிறதே வந்து ஒரு அவுட்டிங் அந்த மாதிரி இதுக்கு தான் போகிறாங்க. நீங்கள் வெளியில் போனாலும் நம்மளோட இப்போ வெளியில் டிராஃபிக் அதிகமாகிடுச்சு, கார் எடுத்துகிட்டு போனாலும் போயிட்டு வர்றதுக்கு செலவாகும். இப்போ நம்ம சென்ட்ரலைஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நீங்கள் வெளியில் பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் வாங்குகிற அதே பர்சன்டேஜை வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து ப்ராஃபிட்டாக கொடுத்துட்றோம். இப்போ வந்து எல்லா கடையிலையுமே மினிமம் எனி ப்ராடக்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வெளியில் போய் plus additional five hundred rupees petrol மற்ற இதுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணி வாங்குறது தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே எல்லாம் வாங்கிக்கலாம். ரெண்டாவது வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸுமே நம்ம வந்து நம்மளே போய் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம். கிராசரிஸுமே நம்பர் ஒன் கிராசரிஸ் வாங்கி ஒரு இடத்துல வச்சு காய வச்சு அதில் வேறு எதுவும் பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை ரீபேக் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கறதுனால நல்ல பொருட்களும் எல்லாருக்கும் கிடைக்கும். இல்லை முக்கியமாக வயசானவங்களுக்கு அவங்க வீட்டுக்கே அதை டோர் டெலிவரி பண்ணிடுவோம். எல்லா கடையிலையுமே ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதுலேயே அவங்க வீட்டிலேருந்தே என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறத போட்டுருவாங்க. சின்ன பொருள்னாலும் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. ஏன்னா உள்ளே இப்போ நாங்கள் இருபத்தஞ்சி பொண்ணுங்களுக்கு இதுக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அப்பார்ட்மெண்ட் உள்ளே அப்படிங்கிறதுனால சின்ன ஒரு இருபது வயசுலேருந்து எல்லோரும் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு சேஃப்டி வைஸும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அது கேட்டட் கம்யூனிட்டி கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால செக்யூரிட்டி இருப்பாங்க, வெளியிலேருந்து ஆளுங்க எதுவும் வர மாட்டாங்க. ஸோ அவங்களும் விரும்பி வந்து வேலை செய்கிறாங்க.
சரி, இப்போ பொதுவாக வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இந்த மாதிரியான ஷாப்ஸு எந்த மாதிரியான வணிக ரீதியாக புதுசாக ஒரு தொழில் என்டர்பிரனர்ஸுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் ஸ்டார்ட் அப்லாம்?
இதில் இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, சப்போஸ் இப்போ நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம், இப்போ இன்னொருத்தர் இது இந்த மாதிரி பண்ணணுன்னாலும் அவர் வந்து எங்களோட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அவர் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இல்லைன்னா ஒரு சூப்பர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இதே ஒரு ஸ்டோரை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் அவரோட பேர்லேயே அந்த கடையை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டாக்ஸ் மட்டும் எங்ககிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவர் ஒரு வெண்டரை தேடி, அதாவது ஒரு சப்ளையரை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளே எண்ட் டு எண்ட் எல்லாமே அவருக்கு சப்ளை பண்ணிடுவோம்.
ஸோ அவர் அவ- அந்த கடையை அவரோட கடையாகவே நடத்தலாம்.
இல்லை இல்லை சார், நான் என்ன என்னோட கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி புதுசாக தொழில் முனைவோர்கள் இந்த மாதிரியான தொழிலுக்கு வரலாமா? அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கா? வருமானங்கள் வருமா?
இல்லை, இப்போ பொதுவாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வெளியில் போய் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு நூறுரூபாய்க்கு ஒரு ஜாமான் வாங்க போகிறாங்கன்னா ஐம்பது ரூபா அடிஷ்னலாக அவங்க செலவு பண்ண வேண்டியது இருக்குது. வண்டி செலவு, பெட்ரோல் செலவு, அங்கே போனால் ஏதாவது சாப்பிடணும் அந்த செலவு, ப்ளஸ் அலைச்சல், நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நீங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரே கூரைக்கு கீழே உங்களுக்கு எல்லா ஜாமாவும் நீங்கள், அதாவது plastics, stationery, grocery, rice, fruits and vegetables எல்லாமே உங்களுக்கு வெளியில் நீங்கள் போய் வாங்குற அதே குவாலிட்டிக்கு கிடைக்கும்போது நீங்கள் நிறைய விஷயங்களை இதில் சேவ் பண்ணலாம். நான் சூப்பர் மார்க்கெட் தொழில் பண்ணணும், அதே நேரத்தில் நம்ம சர்வே பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது இந்த பிளானை நம்மளே பண்ணோம். ஸோ இது நல்லா ஒர்க் அவுட் ஆகி போயிட்டுருக்கு.